Hi friends, welcome to Devi's garden. வாங்க, தேவிஸ் கார்டனில் இன்றைக்கி அப்டேட்ஸ் பார்க்கலாம். வேன் விசா செம்ம க்யூட்டில் அழகாக பூத்துருக்கு. பெட்டல்ஸ்லாம் அழகாக இன்றைக்கி ப்ராப்பர் ப்ளூம். அடுத்து அம்ப்ரம் பை. அம்ப்ரம் பை இன்றைக்கி ரெண்டு ப்ளூம். அதுக்கு அடுத்ததான் மொனார்ச். மொனார்ச் செம்ம க்யூட் தான் இல்லை? பெட்டல்ஸ்லாம் சூப்பராக விரிஞ்சு. ஸ்ப்ரிட் ரோசி இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ப்ளூம் எனக்கு. ஸ்ப்ரிட் ரோசி, ரோஜாங்கல், ரோட்சனா ஆல்ரெடி ஒரு ப்ளூம் பார்த்தோம், இது ரெண்டாவது ப்ளூமு. ஒயிலா, வாவ், நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ பெட்டல்ஸோடு பூக்கும்ன்ட்டு. செம்ம க்யூட் ப்ளூம் ஒயிலா. பூன்சப் சூப்பராக இருக்குல்ல இதோட பேட்டர்னு? உள்ளர அப்படியே ஒயிட் கலரில் ஸ்டார் போல். அடுத்து ஃப்ளோட்டிங் க்ளவுட் ஜிராக்குல், பிரைட் கலர் ஜிராக்குல். அதுக்கு அடுத்ததாக ரெட் துலிப். துலிப் ஃப்ளவர் மாதிரியே இருப்பாங்க, அதனால தான் red tulip. Next red Joy. அதுக்கு அடுத்ததாக ஆரஞ்சு க்ரௌன். வாவ், சூப்பரில் இன்றைக்கி எல்லா ப்ளூமுமே பர்ஃபெக்டாக அழகாக பூத்துருக்கு. எல்லா ப்ளூமும் செம்ம க்யூட்டாக இருக்குது எல்லா ப்ளூமும். வாய். அதுக்கு அடுத்து தான் மக்மா பி ஆரஞ்சு. இவங்கள மறந்தே போயிட்டேன் இன்ட்ரோ கொடுக்கறதுக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.